வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கணும்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேங்க. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி கா இருபத்தி ஆறுக்கான சிம்மராசி பொது பலனா ஆண்டு பலன் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே சிம்மராசியோட அதிபதியே சூரியன். எப்பவுமே ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சூரிய பகவான். அப்படி அந்த சூரிய பகவான் ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு ராசி எதுனா சிம்மராசி. இந்த சிம்மராசி பொறுத்தளவில் எப்பவுமே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி, ஒரு தைரியத்தினுடைய ஒரு போராடக்கூடிய ஒரு ராசி சிம்மராசி. இந்த சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எது மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லி தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் ரொம்ப கஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கும், சிரமங்கள் கொடுத்துருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தடங்கள் உங்களுக்கு தடங்களா அமைய அமைஞ்சிருக்குங்க. உடல் உபாதைகள் தொந்தரவுகள் கொடுத்துருக்குங்க. ஹாஸ்பிட்டலில் சில விரயங்கள் பண்ணியிருக்கும், மருத்துவ செலவுகள், மனக்குழப்பங்களும் கொடுத்த ஒரு வாழ்க்கையா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ந- நடந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படிப்பட்டதா இருக்க போகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிதானமா செயலக்கூடிய ஒரு அமைப்பா இருக்க போகுது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்க ராசியில ராகு பகவான், சாரி கேது பகவான் இருக்காரு. அந்த கேது பகவானும் கூட சனியோட தாக்கப்பிடியில நீங்க இருக்க போறீங்க. அதாவது அஷ்டம சனி. பட் இந்த சனி ஒரு பக்கம் இருந்தாலும் கேது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்க ராசிநாதன் மற்றும் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு விரயஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போறது கிடையாது. ஆனால் நிதானமோட செயல்பட்டீங்கன்னால் தொட்டது எல்லாமே ஒரு பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்க போகுது. மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஒரு முதலீடு நீங்க பண்றீங்க அப்படின்னா அசையா சொத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப சிறப்பு. ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இது மாதிரி ஒரு வகையில நீங்க முதலீடு போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பரமான தொழில் வந்து நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தொழில்ல அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பார்ட்னர் சார்ந்து பண்றது, அது மாதிரி இருந்ததுன்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து, சப்போர்ட்டு, கொடுக்கல் வாங்கல், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி போய் முன்னாடி போய் நிற்கிறது, அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்ட முடியல அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டலாம்னு சொல்லி நீங்க ஸ்டெப் எடுத்துட்டு இருந்தாலோ இல்லை வாங்கலாம்னு சொல்லி ஸ்டெப் எடுத்து இருந்தீங்கன்னா அது தடங்கலாயிட்டே தான் வந்திருக்குங்க. ஏதாவது ஒரு தடுமாற்றம், பிரச்சனை, குழப்பங்கள் இது மாதிரி இருந்துகிட்டே தான் வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையான தொழிலுங்கிறது கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி ஒரு வீடுங்கிறது கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கேன், சொந்த வீடும் இருந்து நான் வாடகை வீட்டில் இருந்து இருந்துகிட்டே தான் இருக்கேங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஒரு சொந்த வீடு போகிறதுக்கான ஒரு அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாகன யோகம் வந்து ஒரு டிராவல்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா மிகுந்த கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில கவனம் செலுத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ராசியில கேது பகவான் இருக்க போறாரு. அந்த கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தினுடைய உச்சம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு தெளிவான சிந்தனைகளை வழி நடத்த வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான். அப்படி கேது பகவான் இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வியில நல்ல வந்து ஒரு கண்ணோட்டமாகவும் கண்டிப்பா நீங்க இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம சில இடையூறுகள் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனியோட ஒரு தாக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால சில இடையூறுகள் உங்களுக்கு வரலாம். பட் அது இருந்தாலுமே கூட பெரிய பாதிப்புங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள், அதாவது விநாயகரோட வழிபாடுகள் ஆரம்பத்திலிருந்து விநாயகரோட வழிபாடுகள் கட்டாயம் உங்களுக்கு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் நீங்க ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லதுங்க. அப்படி நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தடங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு அமையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், பட் அஷ்டம் சனி நான் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலுமே கூட உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறாரு. அப்படி குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்க ராசியில ஆல்ரெடி கேது பகவானும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போறாரு. இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், புதிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பா உங்களை வந்து தேடி வருங்க. அப்படி தேடி வரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே கண்டிப்பா உங்களை விலகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களுடைய சேர்க்கை, வாகனத்துல போகும்போது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஜாமீன் போறது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க இறங்கி நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க முன்னாடி போய் நிக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சிம்மராசி வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து குழந்தைங்கனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனக்கசப்புகள் வரலாம். பட் மனக்கசப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலைகள் வந்து நீங்கள் தடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து எந்த ஒரு செயல்கள் செஞ்சாலுமே வந்து நிதானமோட செயல்பட சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸாக மாறும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட பதவிகள் உங்களை தேடி வரும், உயர் பதவிகள் தேடி வரலாங்க. சேலரி இன்க்ரிமெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உறவு முறைகள், சொந்த பந்தங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வச்சுக்காம ரொம்ப தள்ளியே வைக்காம லிமிட்டாக வச்சுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அஷ்டம் சனி இருக்கிறனால, உங்கள் ராசியில கேது பகவான் இருக்கிறனால சடனாக ஒரு விஷயத்துல எனக்கு கோபப்பட்டு ஒரு சின்ன ஒரு சொல் சொல்லும் பொழுது அது பெரிய விவாதங்கள் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பாகவும் அரவணைப்பாகவும் பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு சுபவிரயங்கள் ஏதாவது நீங்க பண்ணுங்க. வாகனத்துல போகும் பொழுது இரவு நேர தூரம் பயணத்தை பயணங்கள் வந்து நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கறக்கு ஆசைப்படாம கண்டிப்பா நிதானமோட செயல்படுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலமா கண்டிப்பா இருக்கும். பட் இது வந்து நம்ம பொது பலனாக தான் நம்ம சொல்லிட்டு இருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலனும் ஒரு முப்பது பர்சன்டேஜுக்கு கரெக்டாக இருக்குங்க. எழுபது பர்சன்டேஜ் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம், நடக்கக்கூடிய திசா புத்திகள், கிரக நிலைகளோட அமைப்பு, உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் ஏதாவது இருக்கா, அதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதனோட வழிகள் நீங்கள் போகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸாக எல்லாமே மாறும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆன்லைனில் கண்டிப்பாக பார்க்கப்படுங்க. அதனால் நீங்கள் ஃபோனில் கன்சல்டிங் வாங்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.